الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. صدق الله العظيم. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் ஒவ்வொருவரையும் தாயுடைய வயிற்றில் இருந்து இந்த உலகத்துக்கு அனுப்பக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் எங்களுடைய மௌத்தை முடிவு செஞ்சு தான் அனுப்புவான். அந்த மௌத்துக்கு முன்னால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனுக்கு முடிவு செய்யக்கூடிய ஒரு விடயம் தான் ரிஸ்க், அவனுடைய இரணம்னு சொல்லுவோம் நாம். இந்த இரணத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முடிவு செஞ்சு அந்த இரணத்துடைய அளவு எப்ப முடிவடையுதோ அதனுடைய கடைசி தருணம் தான் மௌத். ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் இந்த உலகத்துல அவன் அடையக்கூடிய, அவன் சாப்பிடக்கூடிய, அவன் அருந்தக்கூடிய அந்த உணவையும் பானத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிர்ணயிக்கிறான். அதே போல அவன் சுவாசிக்கக்கூடிய காற்றின் அளவையும் அல்லாஹ் நிர்ணயிக்கிறான். பிகத்பி ரிஸ்கிஹி வ அஜலிஹி வ அமலிஹி, அனைத்து செயல்பாடும் அல்லாஹ்விடத்திலே முடிவு செய்யப்படுகிறது. எனவே அந்த அனைத்து முடிவுகளையும் எடுத்துக்கொண்டுதான் நாம் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் இந்த உலகத்துக்கு வந்த நாள் எங்களுக்கு எங்களுடைய தாய் தந்தைமார்கள் தந்தை சொன்னதுனால எங்களுக்கு தெரியும். அதே போல இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய நாள் அது எங்களுக்கு தெரியாது. உலகத்தை விட்டு பிரியும் வரைக்கும் நாங்க பிறந்த நாளை ஞாபகப்படுத்தி கொண்டிருப்போம். எப்ப இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சிருவோமோ அதற்கு பின்னால எங்களுடைய குடும்பங்களும் உறவுகளும் பிறந்த நாளை விட இந்த உலகத்தை விட்டு மறைந்த நாளை தான் ஞாபகப்படுத்துவோம். இது அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கக்கூடிய வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு எந்த நேரத்துல எப்ப இந்த மவுத் வரும்னு தெரியாது, எங்களுடைய ரிஸ்க் எந்த சந்தர்ப்பத்துல முடிவடையும்னு தெரியாது. அது திருமண வீடாக இருக்கலாம், ஜனாசா வீடாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், கவலையாக இருக்கலாம், பிரயாணமாக இருக்கலாம், வெளிநாட்டில் இருக்கலாம், உள்நாட்டில் இருக்கலாம், எங்களுடைய தொழில் செய்யக்கூடிய நேரத்தில் இருக்கலாம். எந்த சந்தர்ப்பம் சந்தோஷமாக கவலையாக எந்த நிலையாக இருந்தாலும் அல்லாஹ் எங்களுடைய ரிஸ்கை முடித்து விட்டால், அல்லாஹ் இந்த உணவுடன் உன்னுடைய இறுதி ரிஸ்க் முடிந்து விடுகிறது என்று நிர்ணயித்து விட்டால், இந்த பானத்துடன் அல்லாஹ்வுடைய ரிஸ்கை முடித்து விட்டான் என்று நிர்ணயித்து விட்டால், அதுதான் எங்களுடைய கடைசி மூச்சாக இருக்கிறது, அதுதான் எங்களுடைய சக்கராத்தாக இருக்கிறது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இதற்கு முன்னால நாங்க அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு பொருத்தமானவர்களாக மாறுவோம். எங்களுடைய வாழ்க்கை அல்லாஹ்வின் பக்கம் செலுத்துவோம். ஒவ்வொரு ஜனாசாக்களையும் கொண்டாந்து வச்சு நாங்க ஜனாசாவுக்காக 4 தக்பீரை கட்டுறோம். இது மட்டும் இல்லை எங்களை பொறுப்பு, இது மட்டும் இல்லை, இது ஜனாசாவுக்கு செய்ய வேண்டிய துஆ தான் நாங்க செய்வோம். ஜனாசா அவரு இந்த இடத்துல இருக்கிறவர் இவர் வஃபாத்தாகிறதுக்கு முன்னால எதெல்லாம் செஞ்சாரோ அவருடைய ரூஹ் அவருடைய உடம்பை விட்டு கரட்டப்பட்டதோட அதெல்லாம் முடிஞ்சிருது. அதுக்கு பின்னால் அதற்குரிய கேள்வி கணக்கு தான் அவருக்கு இருக்கு.
அவர் ஜனாசா வாகனத்துக்கு பின்னால நாங்க அவருக்கு செய்ய வேண்டிய 4 பொறுப்புகள் கடமைகளை செய்யலண்டா அல்லாஹ் அது எங்களிடத்துல தான் கேட்பானே ஒழிய இந்த ஜனாசாவிடத்துல கேட்க மாட்டான் அன்பார்ந்த சகோதரர்கள். அதே போன்றுதான் நாளை நான் இந்த இடத்துல ஜனாசாவாக இருந்தாலும் இதே நிலைதான் எனக்கும் ஏற்பட போகிறது. ஒவ்வொரு ஜனாசாக்களையும் எடுத்துக்கொண்டு வருகிறோம், சுமந்து வந்து வைக்கிறோம். நாங்கள் இந்த ஜனாசாவுடன் ஜனாசாவுடைய குடும்பங்கள் உறவுகள் வருகிறார்கள். ஜனாசா தொழுக மட்டுமில்லை அந்த குடும்பத்துக்கு கடமை. ஜனாசா தொழுகைக்கு பின்னாலேயும் அவருக்கு பெரிய ஒரு பொறுப்பு இருக்கிறது. ஒரு ஜனாசாவை கொண்டு வந்து வச்சா அந்த ஜனாசாவுடைய பிள்ளைகள், குடும்பத்தினர்கள், இவர்கள் செய்யக்கூடிய அமல்கள் அந்த பெற்றோர்களுக்கு அல்லாஹ் கபரிலே காட்டுகிறான். இவர்கள் செய்யக்கூடிய பாவங்களை கொண்டு அந்த பெற்றோர்களை அல்லாஹ் அலாவு செய்கிறான். இப்படிப்பட்ட ஒரு பிள்ளையை நீ இந்த பூமியில விட்டுவிட்டு வந்திருக்கிறாய், இவன் ஃபித்னாவையும் குழப்பத்தையும் பாவத்தையும் செய்து கொண்டிருக்கிறான். எனவே நாங்கள் ஒரு ஜனாசாவாக நாங்கள் மௌத்தாகிறதுக்கு முன்னால எங்களுக்குரிய தயாரிப்பு செய்யறதோட எங்களுடைய உறவுகள், எங்களுடைய சகோதரர்கள், எங்களுடைய பெற்றோர்கள், எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய குடும்பத்தினர்களை நாங்கள் ஜனாசாவாக கொண்டு வந்து அடக்கம் செய்துவிட்டால் நாங்கள் அமல் செய்யணும், அவர்களுக்காக வேண்டி துஆ செய்யணும். இது நாங்கள் அனைவர்களும் ஒவ்வொரு ஜனாசாவிலும் படிக்க வேண்டிய பாடமாக இருக்கிறது. எனவே இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலம் இன்றைய தினம் 2 ஜனாசாக்கள். இதே போன்று எங்களுடைய மௌத்தை அல்லாஹ் எப்படி வைத்திருப்பான் என்று தெரியாது. இதே இன்றைய தினம் எத்தனையோ ஊர்கள்ல எத்தனையோ இடங்கள் எத்தனையோ ஜனாசாக்கள் நடந்திருக்கும். இன்றைய நாள் எங்களோட ஊருக்கு இன்றைக்கு 2 ஜனாசா, முழு நாட்டுக்கும் முழு உலகத்துக்கும் பலஸ்தீன்ல ஒரு நாளைக்கு எத்தனை நூத்துக்கணக்கான ஜனாசாக்கள். எனவே இதை வச்சு நாங்க படிப்பினை அடையணும். அதிகமான நேரம் எடுக்க இயலாது. இன்ஷா அல்லாஹ் நாங்க என்ன செய்வோம், எங்களுடைய மௌத்தை ஞாபகப்படுத்திக் கொண்டு இந்த இடத்தை விட்டு போறதோட மௌத்தை மறந்துடுறது இல்ல, இந்த இடத்துக்கு விட்டு போறதோட நாங்க துனியாவை திருப்ப இருக்கிறது இல்ல. கொஞ்சம் எங்களை மௌத்தை ஞாபகப்படுத்தி குறைஞ்சது ஒவ்வொரு நாளும் 5 நேர தொழுகையை சரி நாங்க தொழுவதற்காக வேண்டி அதை பாதுகாத்து அதன் மூலமாக எங்களுடைய ஈடேற்றத்திற்கும் எங்களை விட்டு பிரிந்து கபூரில் இருக்கக்கூடிய எங்களை பெற்றோர்களுடைய ஈடேற்றத்திற்காக வேண்டியும் நாங்கள் பிரார்த்திக்கக்கூடிய நல்லடியார்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவர்களையும் ஆக்கி அருள்வானாக.